Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Shriram, Jai Shriram, Jai Shriram. Bharatiya Janata கட்சியினுடைய மாநில தலைவராக திரு Nainar Nagendran அவர்கள் பொறுப்பேற்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய திரு கிஷன் ரெட்டிஜி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நமக்கு வழிகாட்ட இருக்கின்ற மரியாதைக்குரிய திரு அரவிந்த் மேனன்ஜி அவர்களை, நம்மளுடைய மாநில தலைவர் சகோதரர் Nainar Nagendran அவர்களை, நம்மளுடைய பாசத்திற்குரிய சகோதரர் ஒரு அஞ்சு நிமிஷம் வரலும் நமக்கு மாநில தலைவராக இருந்து வழிகாட்டி இருக்கின்ற நம்மளுடைய மரியாதைக்குரிய சகோதரர் திரு Annamalai அவர்களை, மேடையில் இருக்கின்ற தலைவர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாரதிய ஜனதா கட்சி ஒரு கொள்கை, கோட்பாடு, தேசம், தெய்வீகத்தை உள்ளடக்கிய கட்சி. இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கிறது அப்படின்னா அது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் கொள்கை இருக்கிறது. வேற எந்த கட்சி கூட அப்படி ஒரு கொள்கை கிடையாது. பல பேர் உயிர் தியாகம் செய்த கட்சி. நம்மளுடைய மாநில தலைவர் அவர்கள், நம்மளுடைய சகோதரர் திரு Annamalai அவர்கள் சொல்லும்போது சொன்னார், ஆடிட்டர் ரமேஷ் அவர்களை நினைவு கூர்ந்து நமக்காக தியாகம் செய்த முன்னாள் மாநில தலைவர்கள், நம்ம நம்ம கட்சியை வழிநடத்தின பல்வேறு தலைவர்களையும் நம்ம இல்லத்தில் இல்லாதவர்களையும் இன்றைக்கு இங்கு அவர் நினைவு கூர்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்சி, ஒரு தியாகத்தில் பெயர் போன கட்சி. அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் திரு Nainar Nagendran அவர்களுக்கு என்னுடைய சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.